ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஆயிரத்தி அறுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க, விஐபி ஏரியாங்க. மூலப்பாளையம் நியர்லியே அமைந்துள்ளதுங்க. கிச்சன் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. Kitchen with open dining area உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல் எல்லாமே நல்லா காஸ்ட்லி டைல் யூஸ் பண்ணி வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. டைனிங் ஏரியாலேருந்து யூட்டிலிட்டி ஏரியா உங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதில் வாஷ் மிஷின் ஒன்று உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த ஏரியாவோட வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி டோர் எல்லாமே உங்களுக்கு நீட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக அலாட் பண்ணியிருக்காங்க. அவுட் சைட் டாய்லெட்டும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல விஐபி ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. மூலப்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.